தமிழக வெற்றி கழக மாநாட்டை போல் அரங்கேறிய பிரம்மாண்ட திருமணம், இணையத்தையே கலக்கும் வைரல் வீடியோ. தலைவர் விஜயின் அரசியல் வருகையை மக்கள் கொண்டாடி வருகின்றனர். குறிப்பாக இளைஞர்கள். ஒரு மாபெரும் இளைஞர்கள் படையே இன்று தளபதியின் பின்னால் சென்று கொண்டிருக்கிறது. இளைஞர்களை இன்று அரசியல் பேச வைத்திருக்கும் பெருமையும் தலைவர் விஜயையே சேரும். படித்த இளைஞர்கள் தற்போது அரசியலில் அதிக அளவில் ஆர்வம் காட்டவும் தொடங்கியுள்ளனர். குறிப்பாக முதல் தலைமுறை வாக்காளர்கள் தேர்தல் எப்போது வரும், தலைவர் விஜய்க்கு வாக்களிக்க வேண்டும் என்று ஆர்வத்துடன் காத்திருக்கின்றனர். கல்லூரி கலை நிகழ்ச்சிகளிலும் தமிழக வெற்றி கழக பாடலுக்கு கொடிகளுடன் நடனமாடி தங்கள் ஆதரவை தெரிவித்து வருகின்றனர். பெரிய பெரிய ஐடி நிறுவனங்களிலும் அண்மையில் நடந்த தீபாவளி கொண்டாட்டத்தின் போது இளைஞர்கள் தமிழக வெற்றி கழக பாடலை ஒலிக்க செய்து தலைவர் விஜய்க்கு பச்சை கொடி காட்டியுள்ளனர். இளைஞர்கள் தங்கள் திருமண கொண்டாட்டங்களிலும் கூட தமிழக வெற்றி கழக கொடியையும் பாடலையும் பயன்படுத்த தொடங்கிவிட்டனர். தற்போது ஒரு திருமணமே தளபதியின் தமிழக வெற்றி கழக மாநாட்டை போன்று அரங்கேறி ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. இளைஞர் ஒருவரின் திருமணத்தில் தமிழக வெற்றி கழக கொடியை பறக்கவிட்டபடி திருமண ஜோடி என்ட்ரி கொடுப்பது, மாநாட்டிற்கு செல்வதை போன்று கார்களில் தமிழக வெற்றி கழக கொடியால் அலங்காரம், தலைமை செயலகத்தில் திருமணம் என்பதை போன்று மிக பிரம்மாண்டமாக அரங்கேறியிருந்தது அந்த திருமணம். இந்த திருமண வீடியோ தற்போது இணையத்தையே கலக்கி வருகிறது.